அனைவருக்கும் வணக்கம். செலவே இல்லாமல் ஆ, நோயை குணமாக்குற முறையை கண்டுபிடிச்சாச்சு. செலவே இல்லாமல் மருத்துவம் கற்றுக்கொள்ள முடியும். அதற்கான குறைந்த கட்டணத்தில் நீங்கள் கொண்டு கொடு அஹ் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள முடியும். குறைந்த கட்டணம் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான ஒரு குறைந்த கட்டணம் வைக்கணும். வெளிநாட்டு மாணவங்களுக்கு ஒரு மூன்று மடங்கு கட்டணம், உள்நாட்டு மாணவர்கள் இந்திய மாணவர்கள் ரெண்டு ஒரு மடங்கு கட்டணம் வைக்கலாம். ஒரு மருத்துவம் கற்கணும்னு இன்னைக்கு எத்தனை க- எத்தனை லட்சம் செலவு பண்றோம். ஆனால் இதில் பரிணாம அறிவியல் மருத்துவம், ஏழாம் அறிவு மருத்துவம். அதனால புத்தகத்தை வாங்கி தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ஆழமா தெரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் உடம்பு எப்படி இயங்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் உடம்பு எப்படி மாறுதுன்னு தெரிஞ்சுக்கணும். படிப்படியாக நாம் முன்னேறிட்டே போகலாம். படிப்படியாக நம்ம முன்னேறலாம். ஒன்றும் பெரிய அவசியம் ந- நம்ம இன்னும் நம்ம வந்து உடனே போய் சாதிக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு உயர்ந்த நோக்கம் இருக்குது. பிறக்கிறோம், பிறகு எப்படி இறக்குறோம் அப்படிதான் கேள்வி. இடையில பல வேலைகள்லாம் பண்ணிக்கிறோம். திருமணம் பண்றோம், அஹ் வேலைக்கெல்லாம் போறோம். ஆனால் ஆரோக்கியத்திற்கான கலைகள் இருக்கா? ஆரோக்கியத்தை இப்போ வந்து ஒரு வேலை வாய்ப்பு படிக்கிறப்ப ஒரு கலை இருக்குது. படிச்சதை தொழிலாக மாத்துறோம். தொழில் என்பது வேறு, வேலை என்பது வேறு. தொழில் என்பது உற்பத்தியை குறிக்கும். தொழில் என்பது உற்பத்தியை குறிக்கும். வேலை என்பது ஒருத்தருக்கு அடிமையா இருக்கிறது. வேலைக்கு போறேங்கிறது அடிமைக்கு போறேன்னு அர்த்தம். வேலைக்கு போனா அவனுக்கு அடிமை, சம்பள அடிமையா இருக்கணும், சம்பள அடிமையா இருக்கிறதுன்னு பேரு. ஒரு தொழில், கை தொழில் என்றால் உற்பத்தின்னு அர்த்தம். உற்பத்தி செய்து வாழ்தல். அப்படி கண்டுபிடிக்கப்பட்டதான் முதல் முதல்ல வேளாண் தொழில். வேளாண் வேலைன்னு சொல்ல மாட்டாங்க, வேளாண் தொழில், அவ்வளவுதான். ஆக நாம் என்ன பண்ணோம்னா இந்த மருத்துவத்தை நாம் மலிவாக கற்றுக்கொள்ளலாம். மற்ற எல்லாத்துக்கும் லட்சக்கணக்கில் மருந்தே அடிப்படையாக கொண்ட மருத்துவத்தை கற்று கற்றுக்கொண்டு நீங்கள் அஹ், ரத்தம் ரத்தத்தை சுத்தம் செய்ய முடியாது. இப்ப கூட வேகமா சளி பரவிட்டு இருக்குது.
ம்.
சளி ஏன் பரவுதுன்னு கேட்டீங்கன்னா, சளி ஏன் பர ஆ, எதிர்ப்பாற்றல் இல்லாத காரணம், ஆ, எதிர்ப்பாற்றல் இல்லாத காரணத்தினால்தான் சளி பரவுதுங்கிறாங்க. சளி என்பது பழைய காலத்துல இருக்கிற நோய். அது சளி என்பது புதுசா வர்றதில்லை.
ம்.
அது சின்ன சின்ன வடிவம் மாறுமே தவிர மற்றபடி சளி என்பது அது பல லட்சம் ஆண்டா இருந்து வர கிருமி தான். ரெண்டு வகையில கிருமி வரும். ஒண்ணு உடம்புக்குள்ளேயே இருந்து வரக்கூடிய சளி கிருமி வரும். வெளியிருந்து வரக்கூடிய க- வெளியிருந்து வர்றதை வந்து இவ- அஹ் வெளியிருந்து வந்தாலும் சரியே உள்ளிருந்து வந்தாலும் சரி, தூய ரத்தத்தில் ஆக்சிஜன் நைட்ரஜன் ஆக்சிஜன் நைட்ரஜன் இருந்த ரத்த நைட்ரஜன் ஆக்சிஜன் இருக்கிற ரத்தத்துல அது பேர் தூய நிலைன்னு பேரு. அதாவது சுத்த நிலைன்னு பேரு. அதாவது ஆக்சிஜன் இப்படி சொன்னா பிரா பிராணசக்தி ஆக்சிஜன் நிறைந்த ரத்தத்தில் கிருமிகளை எதிர்த்து கிருமிகளை எதிர்த்து வேலை செய்யும்னு தான் ஆஹ், மருத்துவர்கள் சொல்றாங்க. குறிப்பாக அஹ், புற்றுநோய் அஹ், புற்றுநோயை பற்றி ஆராய்ச்சி செய்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல புற்றுநோயை பற்றி ஆராய்ச்சி பண்ணி நோபல் பரிசு. அதாவது இந்த நோபல் பரிசு பெறுகின்றவங்க எப்பவுமே வந்து உணவை பத்தி பேசுறது இல்லை.
ம்.
மருத்துவத்துக்கான மருத்துவத்துக்கான அது விஷயமே வந்து மருத்துவத்துக்கான நோபல் பரிசு, இயற்பியல், அது மருத்துவத்துக்கான நோ எல்லாம் தெரியும். இயற்பியலுக்கான வேதியியல் பரிசு, நோபலுக்கான வேதியியலுக்கான நோபல் பரிசு, இதெல்லாம் இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்புறம் தத்துவத்துக்கான நோபல் பரிசு, இதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நம்ம மருத்துவத்துக்கான நோபல் பரிசு பெறுகின்ற எந்த விஞ்ஞானியுமே உணவை பற்றி வாய் திறந்து பேசுறது இல்லை. சரி, அப்படியே உணவை பற்றி வாய் திறந்து பேசினாலும் இப்ப கடைசியாக ஆஹ், வயிற்றுக்கு ஓய்வு கொடுப்பதன் மூலமாகவே புற்றுநோயை குணமாக்க முடியும்னு சொன்னாங்க. அதுதான் சொன்னாங்க. வயிற்றுக்கு ஓய்வுனா சாப்பிடாம இருத்தல். அது வந்து வயிற்றுக்கு ஓய்வுனா என்ன உணவுனா அவன் உணவு பழக்கத்தை நிறுத்திடுறது தான். அவனுக்கு ஒரு உணவு பழக்கம் இருக்கும். இறைச்சி திங்கிற உணவு ரெண்டே ரெண்டு தான் இருக்க முடியும். இறைச்சி திங்கிற உணவு பழக்கம், தாவரம் திங்கிற உணவு பழக்கம். இதுல என்ன இருக்குது? இதுல ஒண்ணும் இல்லை. ஒன்னா இறைச்சி திம்ப, தாவரம் திம்ப, வேற எதாவது திம்பாவன்? வேற ஏதாவது இருக்கானா? இல்லை. இந்த ரெண்டுக்கு இந்த இறைச்சியில உப்பு காரத்தை போட்டு திம்பான், தாவரத்துல உப்பு காரம் போட்டு திம்பா. ஒரு கீரை வேவிச்சா கூட உப்பு காரம் போட்டு திம்பான், அவ்வளவுதான். இறைச்சியை தின்னாலும் உப்பு காரம் மிக திம்பானா? உப்பு காரம் போட்டு திங்கிறது தான். காட்டுவாசிகள் இன்னைக்கும் அப்படித்தான். இப்ப வந்து ஆப்பிரிக்காவுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கும். நீங்க ஆப்பிரிக்கன் காட்டுவாசி சாப்பிட்றதா பார்த்தா ரொம்ப கொடூரமா இருக்கும். இப்ப நம்ம நாட்டுல அப்படிலாம் கிடையாது. நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா ஏ- அப்படிலாம் கிடையாது. ஆப்பிரிக்காவில் இருக்கிற கொடூர கொடூர கால அப்படியே எதை திங்கறதுக்கு ஒரு அவங்க எதை திங்கணும்னு ஒரு முறையே கிடையாது அவங்களுக்கெல்லாம். இப்ப கூட நீங்க பார்க்கலாம். ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா மக்க ஆப்பிரிக்கா ம- காட்டுவாசிகளை போட்டீங்கன்னா ஆப்பிரிக்கா ஹண்டர் பார்த்தீங்கன்னா, மரத்துல இருக்கிற குரங்கு அப்படியே அத்தாச்சி ஒரு குரங்கு ஒரு ஐம்பது கிலோ குரங்கு இங்கிருந்து அம்புட்டு கொன்னு அப்படியே பொத்தரி கீழே விழுங்க, அங்கேயே நெருப்பு மூட்டி அங்கேயே சுட்டு அப்படியே வாறு வார திங்க வேண்டியதுதான். அப்படியே அங்க ஒருத்தர் கூட பல்லு இருக்காது.
பாதி பல்லு முப்பது வயசுல பாதி பல்லு போயிடும். முப்பது வயசுலயே.
பல்லே போயிடுது.
ஆமா. அந்த அமிலம் அந்த அமிலத்தை தின்னு தின்னு உடம்பு இழைச்சி போய் கிடக்குமே தவிர, இழைச்சி போய் அழுகி போய் ரத்தம் கெட்டு இருக்கு.
ம்.
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க திங்கிறதே தண்ணியும் குடிக்கிறதுல ஒண்ணும் கிடையாது, அவ்வளவுதான். இந்த கா அந்த கறி வேகிறப்போ அந்த பஃபூன் குரங்கு பஃபூன் குரங்கு எத்தாச்சும் இருக்குது.
ம்.
ஒரு பஃபூன் குரங்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ இருக்கும்.
ம்.
இது அப்படியே நெரு முதல்ல தீச்சு கரிச்சு விட்டு தோலெல்லாம் உரிக்கிறது இல்லை. அப்படி தீச்சு கரிச்சிட்டு அப்புறம் கூறு கூறு அப்புறம் துண்டு துண்டு வெட்டி அப்புறம் ஒரு அலுமினிய பூசி வச்சிருக்கானுங்க.
ம்.
அலுமினிய பேசி அலுமினிய பேசி இந்த ஐம்பது கிலோ கொடுக்குற அலுமினிய பேசி அது கறிச்சட்டி மாதிரி இருக்கு.
ஆ.
அந்த அலுமினிய பேசி மரத்துக்கடியில் வச்சுக்க, ஏதோ ஒரு மரத்துக்கடியில் மறைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். அப்படியே அங்கேயே நெருப்பு மூட்டி அஹ், எங்கேயே தண்ணி வச்சிருப்பாங்க தெரியுது.
ம்.
கேன்ல தண்ணி வச்சுக்கிறானுங்க, பிளாஸ்டிக் கேன்ல தூக்கி அப்படியே ஊற்ற வேண்டியது. மிளகா வே- எப்பவும் மிளகா வச்சுக்கிறானுங்க.
ஆ.
அப்படியே பஃபூன் குரங்கு அப்படியே வச்சு கரெக்டாக ஒரு பத்து பேர் பத்து பேர் உட்காந்துக்குவானுங்க, அப்படியே முடிச்சிருவானுங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமே திங்கிறது இல்லை அவன்.
ம்.
எதுவுமே திங்க தண்ணி குடிக்கிறது அது- அவ அதை என்னாச்சுன்னா இத்து போய் இத்து உடம்பு ஒ- இத்து போய் பல்லே இருக்காது யாருக்குமே. பல்லு நே நேராகவும் இருக்காது, அழகான வரிசையே இருக்காது அவங்களுக்கு.
ம்.
இப்ப, ஆஹ், ஏன் சொல்றேன்னா அவங்க அந்த அந்த, ஆஹ், அவங்க எந்த வகையான அறிவியலோ எந்த வகையான சிந்தனையோ அவங்களுக்கு கிடையாது.
ம்.
அஹ் மாடு மாதிரி புள்ள பெத்துக்குவாங்க. கு- பிள்ளை வந்து ஒருத்தருக்கு ஏழு எட்டு குழந்தை பெத்துக்க வேண்டியதுதான். அது மட்டும் இனப்பெருக்கம் நடந்துட்டே இருக்குது. அது இனப்பெருக்கம் வந்து சலிப்பு இல்லாம பண்ணிடுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இது தின்னா என்ன திங்காட்டின்னு இனப்பெருக்கம் நடந்துட்டே இருக்கும்,
ம். அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்க நாம தான் என்ன பண்ணோம்னா இனப்பெருக்கத்தை ஒழுங்குபடுத்துறோம். நாம செக்ஸ் அப்படிங்கிறது ஆஹ், இந்த பாலியல் வள்ளுவர் தான் பாலியலை ஒழுங்கு பண்றார்.
ம்.
பாலியலை வந்து அற அறம் சார்ந்த பாலியலா பாக்குறார். என்னது?
அறம் சார்ந்ததா பார்க்குறாரு.
ஆஹ் வெளிநாட்டுல அறம் சார்ந்த பாலியல் கிடையாது. ஆஹ் அறம் சா- ஆமா.
இங்கே மனுஷனுக்கே கிடையாது.
ஆஹ் திருவள்ளுவர் தான் அறம் சார்ந்த பாலியலை கொண்டு வர்றார். அதனாலதான் இந்த ஒருவனுக்கு ஒருத்திங்கிறது அறம் சார்ந்த பாலியல். இந்த ஒழுக்க கட்டுப்பாடு, அதாவது நாம பிறந்த குழந்தை வந்து அறிவாளி ஆக்க வேண்டும், அவ்வளவுதான் வித்தியாசமே. அப்ப கவனம் செலுத்தணும். அந்த அவனை அறிவாளி ஆக்கணும்னா இரண்டு பேரும் சேர்ந்து கவனம் செலுத்தணும். அதான் அதனாலதான் அறம் சார்ந்த பாலியல்னு பேரு. அவனை மேல்நிலைக்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கு உண்டு. அவங்க போய் நல்ல ஆசிரியர்கிட்ட போய் நிறுத்தணும், நல்ல சபையில போய் நிறுத்தணும், மேல்நிலை மக்களை மாத்தணுங்கிறனால ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைகளுக்காக வாழ்றது. அப்ப என்னன்னா அங்க வந்து செக்ஸுங்கிறது அடிபட்டு போகுது. அதாவது அஹ் அந்த பாலியல் வந்து ஒழிக்கப்பட்டு பாலியல் நெறி நெறிமுறைப்படுத்தப்படுகிறது. பாலியல்
நெறிப்படுத்துறாங்க.
ஆஹ் நெறிப்படுத்தினா முடிஞ்சு போச்சு. பாலியல் தேவைதான். அது எதற்காக தெரியுமா? அறிவு சார்ந்த குழந்தையை பெற்றுக்கொள்வது, அதுக்கு தான், அதுக்கு தான். ஆனா இது என்ன ஆகி போச்சுன்னா இடையில இந்த உணவு பழக்கத்து அஹ், அஹ், உணவு பழக்கத்து மாறணும்னே அந்த நெறி ஒழுக்கம் பண்பு எல்லாமே போயிருச்சு.
<coughs>
அதனால அவர் சொல்றாரு, ரத்தம் கெட்டு போச்சுன்னா நல்ல சிந்தனையே வராதுங்கிறார். ரத்தம் கெட்டு போச்சுன்னா
நல்ல சிந்தனை இருக்காது.
ஆஹ் ரத்தம் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ரத்தம் கெட்டு போச்சுன்னா அப்புறம் அது மனமும் கெட்டு போயிடும். அங்கதான் விஷயமே. இப்ப சமீபத்துல ஒரு நகைக்கடை உரிமையாளர் வந்து தற்கொலை பண்ணிட்டாரு.
ஓ!
உலக புகழ்பெற்ற நடக்க நகைக்கடை நகைக்கடை உரிமையாளர், தங்கம் தங்கம் விற்கிற நகைக்கடை உரிமையாளர், ஆளுக்காசுங்கிற ஆளுக்காசுங்கிற ஒரு ஜெய் ஆளுக்காசு.
ம்.
அவர் இந்தியாவில அவருடைய நிறுவனமே இல்லாத இடம் கிடையாது. எல்லா உலக நாடுகளில் பூரா நகைக்கடை இருக்குது, தங்க நகைக்கடை.
இது போன போன வருஷமாட்டு இருக்குதுய்யா.
ஆ.
போன வருஷமா? அதுக்கு முன்னயேவா? எ அது நடந்தது.
இல்ல இல்ல இப்பதான் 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 நான் பார்த்த மாதிரி இருந்தது. நான் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தேன். மாடி மேல இருந்து தற்கொலை. மாடி மேல இருந்து எட்டி குதிச்சு, பத்து மாடி எங்கேயோ இருந்து எட்டி குதிச்சு, அது மேல் மாடியில இருந்து.
இல்ல அவ்வளோ அவ்வளோ வசதி இருக்குது.
ஆ?
தற்கொலை பண்ணிக்கிறான். ம்.
அப்ப என்ன காரணம்?
சௌகரியமா வாழ்றத வுட்டு.
ம்.
ம். ஒரு கை சோத்துக்காக.
ஐயா சரி, ஒரு கணவன் ஆ, நீ- ஆமா, அது எப்படியோ ஒரு மனைவி இருந்திருப்பா, ஒரு கணவன் இருந்திருப்பாங்க.
ம்.
ரெண்டு பேரும் நிச்சயமே திருமணமானவனா தான் இருப்பான். அப்ப மனைவியினுடைய பங்கு என்ன?
ம்.
மனைவியுடைய பங்களிப்பு, ம- மனைவியினுடைய பங்களிப்பு என்ன? அஹ் கணவன் தற்கொலை பண்றான்னா மனைவி என்ன பண்ணிட்டு இருக்கா அந்த இடத்துல?
ம். ஆ அதான்.
சரி, மனைவி தற்கொலை தற்கொலை பண்ணும் பொழுது கணவன் என்ன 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 பண்ணிட்டு இருக்கிறாப்ப? இப்ப ரெண்டு பேர் ஆஹ் ரெண்டு பேர் சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து அவங்க யாருக்காக வாழ்றாங்க?
எல்லாம் குடும்பம். ம்.
தன் குழந்தைகள் மேல்நிலைக்கு செல்ல. அங்கதான் அடிப்படை தப்பா இருக்குது. அதாவது குழந்தைகளை அறிவாளிகளா மாற்ற வேணுமே வள்ளுவர் முதல் சொல்றாரு.
ம்.
இங்க அது அப்படியே மாறி போச்சு.
ஆ.
சமீபத்துல கூட பெங்களூர்ல, சமீபத்துல பெங்களூர் ஐஜி, துணை ஐஜின்னு நினைக்கிறேன், ஐஜின்னு நினைக்கிறேன், துணை இப்போ போன மாசம் ஒரு இருபது நாளைக்கு முன்னாண்ட அந்த ஆளு இப்பதான் ஒ- ப- பணி நிறைவு பெற்றவன்.
ம்.
ஏதோ பிரச்சனை வந்திருக்கும், சொத்து தகராறு, பொண்டாட்டியே வந்து துப்பாக்கி எடுத்து சுட்டு கொண்டு போட்டான்.
ஆ. பாருங்க.
பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு முன்னாண்ட ஐஜி ஆள் யானை குட்டி மாதிரி இருப்பான்.
ஐஜி.
ஐஜி ஐஜின்னு சாதாரண ஐஜி இல்லை, அவன் இருப்பான் இரநூறு கூட இருப்பான்.
பொண்டாட்டியே சுட்டு தள்ளுறாப்புலன்னா, வாழ்க்கைய பாருங்க.
பொண்டாட்டி பெரிய பங்களா வசதி, இப்ப பென்ஷனுக்கு அது சொல்லவே ஐஜின்னு சொல்லவே வேணும். என்ன காசு பணம் பங்களா எல்லாம் இருக்கும். ஆனா எப்படி சரி பொண்டாட்டியே அந்த அளவுக்கு அவங்க ரொ- அவ- அந்த அளவுக்கு அவன் கொடூரமா நடந்திருக்கான்.
ம்.
ஏதோ இந்த சொத்து பெரிய என்னமே தெரியல. அப்ப வந்து உண்மையான இயற்கை நோக்கமே தெரியாம போயிடுச்சே.
அதான். எந்த நோக்கம் தெரியாத.
முடிவு ரொம்ப கொ- ஆ.
ம்.
எப்படி இருந்தாலும் உடல் விட்டுட்டு போ- அதாவது எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அந்த இப்ப இந்த பொம்பளையும் சாகத்தானே போறா, ஐஜி கொண்ட பொம்பளையும் சாகத்தானே போறா, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு இல்ல சாகத்தானே போறா.
ம். ஆமா.
ஆமா, அப்ப தெரியும் நம்ம நம்ம சாக நாம தான். நான் இப்ப இல்லாட்டி ஒரு பத்து வருஷம் கழிச்சு சாவோம், ஐம்பது வருஷம் கழிச்சு சாவோம். என்னவே என்ன பிறந்தாலும் ஐம்பது எழுபது எண்பது பேத்துக்கு மேல தான் நோய் நொடி வந்து சாகத்தானே போறேன். அப்ப அப்ப சிந்தி, நம்ம எப்படி இருந்தாலும் சாகத்தான் போறோம்.
ஆமா.
அந்த சாவை வைத்து அதாவது இந்த வாழ்க்கையை சிந்திக்க வேண்டாமா?
ம்.
அப்ப சாவு இருக்கிறப்ப நீ சுட்டு கொன்னது என்ன ஆகும்? நீ செத்து நீ காப்பாத்து எது எதை ஏதோ ஒன்று காப்பாத்துறதுக்காக நீ சுட்டு கொண்டு இருக்கலாம். அதை ஒன்று காப்பாத்துமா? எழுபது வயசு எண்பது வயசுக்கு அப்புறம் அது வந்து உன்னை காப்பாத்துமா?
ம்.
ஏதோ ஒரு காரணத்துக்காக நீ கொன்னு இருக்கிற, அந்த காரணம் வந்து எண்பது வயசு வரைக்கும் கொண்டு போகுமா? நூறு வயசு வரைக்கும் கொண்டு போகுமா?
இல்ல, அவங்க வாழ்க்கையும் அதோட சரி. அவங்க உள்ள போட்டுருவான் ஜெயில்ல.
ஆமா, ஒண்ணு ஜெயிலு போய் அது அடைய விட முடியல. அவன் பத்து வருஷம் ஜெயில் தான், அது ஜெயில் வந்துடும். எப்படி ஏழு எட்டு வருஷம் போ- கோ- கோபத்துல சுட்டு போட்டான் அது வந்து இதா வராது, மிகப்பெரிய தண்டனையா வராது. எப்படி இருந்தாலும் ஆயுள் தண்டனை கொடுப்பான். கோபத்துல சுட்டு போட்டா அது திட்டமிட்டு கொலை இல்லை, கோபத்துல ஆத்திரத்துல.
ம்.
அ- அது
ஆயுள் தண்டனைனா உள்ளேயே கிடக்கணும்.
ஆமா.
ம். உள்ளேயே கிடந்து சாக வேண்டியதுதான்.
ஆஹ் சாகும். ஆமா. அப்ப எ- அவங்க படிச்சவங்க படிச்சவன்னு சொல்றதுல என்ன இருக்குது? ஆமா, அவங்கள பெரிய என்ன படிச்சவங்க?
ம். ம்.
ம்? அவன் பணக்காரியா தான் இருப்பா. ஐஜி பொண்டாட்டியும் பணக்காரியா தான் இருப்பா. சொல்ல வேணும், ஐஜி பொண்டாட்டி பணக்காரியா தான் இருப்பா. ஆ?
ம். ஆமா.
அப்ப பணமும் அங்க ஒண்ணுமே இல்ல, வாழ்க்கைன்னு அர்த்தமே இல்லாம. அப்ப அப்படியே நீ படிக்கவே இல்லையா? நீ ஐஜியா இருக்கிறவன் எத்தனை தத்துவம் நீ படிச்சிருக்கணும்?
ஆ. எல்லாம் தெரியும்.
எத்தனை கூட்டத்துக்கு போயிருப்ப, எத்தனை பேசியிருப்ப, அஹ் எத்தனை காவல்துறை அஹ், பயிற்சியாளரை சந்திச்சிருப்ப, அஹ், காவல்துறை பணியாளர்கள் பயிற்சியாளர்கள் எத்தனை ஆயிரம் பேர்த்த நீ சந்திச்சிருப்ப, அவங்கள்ட்ட பேசியிருப்ப, அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை எல்லாம் இருந்திருக்கு. எல்லாதான் எல்லாத்துலயும் இருக்கிறது தானே. அப்ப அதெல்லாம் சொல்லி அவங்க அதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்ப.
ம்.
அப்ப அந்த அந்த சொல்லி கொடுத்து நீ நடக்கல, சொல்லி கொடுத்தபடி நீ நடக்கல.
அதான்.
இ- இ- இங்கதான் வந்து அந்த எ- எதுக்கு கே- இந்த மனம் வந்து முடிவு எடுத்துச்சுன்னா எதுக்கு சொல்றோம்னா, இந்த மனம் முடிவு அந்த அந்த வெறி, இந்த ரத்த வெறி இருக்குது பாருங்க, அந்த ரத்த வெறிக்குள்ள எல்லா வகையான தத்துவம் இந்த தூய ரத்தம் அடையாத வரைக்கும், ஆஹ் எ- தூய ரத்தம் அடையாத வரைக்கும் எல்லாத்துலயும் வெறி உண்டாகிரும். இந்த பூமியே நிரந்தரம் நினைச்சுக்கிறாங்க. பூமியே நிரந்தரம், செல்வம் நிரந்தரம், எல்லாமே நிரந்தரம், எல்லாம் மாறிடுன்னு நினைக்கிறது இல்ல.
ம்.
மனசுக்குள்ள எல்லாம் நமக்கு நிரந்தரமா இருக்கும் நினைச்சுக்கிறாங்க. செட்டில் ஆயாச்சும்பாங்க. என்னடா செட்டில் ஆயாச்சு, அவன் பஞ்சர் ஆயிட்டு இருப்பான். சொல்லுவாங்க, எங்க பிள்ளையெல்லாம் படிச்சுட்டாங்க, செட்டில் ஆயிட்டாங்க, அமெரிக்கா போய் செட்டில் ஆயிட்டாங்க. என்ன செட்டில் ஆயிட்டாங்க? ஆ? சொல்றது.
ஒண்ணும் ஆகல. இவன் நெனச்சுக்கிறான் அப்படி.
ஆ. ஆமா, எல்லாம் படிச்சுட்டாங்க, முடிச்சுட்டாங்க, ஆமா, அங்கங்க வேலைக்கு போய் சேர்ந்துட்டாங்க, அவங்களும் செட்டில் ஆயிட்டாங்க. என்ன செட்டில் ஆகி உட்காந்துக்கணும். ஆனா நாய் மாதிரி அவ- அவனை போய் கேட்டு போற நாய் மாதிரி அலைஞ்சுக்கிட்டே இருப்பான். சும்மா சொல்றது. இப்ப நானும் கூட என் பொண்ணு படிச்சிருக்காங்க சரி, அவங்களுக்கு பிரச்சனை யாருக்கு தெரியும்? நான் சொன்னேன், என் பொண்ணு பெரிய பொண்ணு சொல்லுவேன், குழந்தை நலனுக்காகத்தான் நம்ம வாழ வேண்டும்.
அந்த குழந்தையை வந்து அறிவாளியா நிறுத்தணும் அப்படி. இதனாலதான் நம்ம சிந்திக்க வேணும் அப்படின்னு நான் சொன்னேன். ம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நோயை பத்தி இப்ப மறுபடியும் இந்த நோய் பரவுது இல்லையா? ரெண்டு நாளா செய்தி வந்துகிட்டு இருக்கு பாருங்க. ரெண்டு நாளா செய்தி வந்துகிட்டு இருக்கு.
ம். இந்த இது வந்துடுச்சாயா கொரோனா?
ஆ, அதைத்தான் சொல்றேன். நேத்தே வந்துருச்சு, நேத்து முந்தானத்துல வந்துருச்சு. இப்ப
இத்தனை நாளா என்ன ஆச்சுன்னு தெரியல, மறுபடியும் வந்துடுச்சு. அ எல்லாம் காசு புடுங்குறதுக்கு அவன் ஏற்பாடு பண்ணிக்கிட்டான்.
அப்புறம் இங்க இருக்கிற மருத்துவம் அது ஒண்ணும் பயப்பட தேவை, லேசான மருத்துவம், லேசான நோய் தான்.
ம்.
ஏற்கனவே ஊசி போட்டாச்சு, நீ ஊசி தே- ஏற்கனவே ஊசி போட்டு அது இருக்குது.
ம்.
ரெண்டாவது அப்படி ஊசியெல்லாம் போட்டு இப்போ இப்போ இப்ப மருத்துவர்ல ஏதோ கேட்கறாங்க இல்லையா, பேட்டிக்காண்ட என்ன மரு ஊசி போடலாமா?
ம்.
அஹ் ஊசி வேண்டாம் அப்படிங்க. ஏன்னா ஊசி போட்டதை ஊசி தான் தப்புன்னு தடை செஞ்சுட்டாங்க. பழைய ஊசியில போட முடியாது.
ஆ.
ஐநா மன்றம் சொல்லிருச்சே இல்லையா, இந்த ப- ஏற்கனவே போட்ட ஊசியில ஏகப்பட்ட பாதிப்பு வருது.
ஆமா.
வெளிநாட்டிலே எதிர்ப்பு, வெளிநாட்டிலே ஐரோப்பிய நாடுகளே எதிர்ப்பு எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாமா.
இந்த ம- மருந்தே தப்புடான்னு சொன்னோடனே வெளிநாட்டுக்காரன் சொல்ல, இந்தியாக்காரன் சொல்றதை கேட்க மாட்டான். ஐரோப்பிய நாடுகளை சொல்லுச்சுன்னா நிறுத்திடுவானுங்க எல்லாரும். அமெரிக்காக்காரன் சொன்னா நிறுத்திடுவான். என்னது, ஏ என்னடா நீ மருந்தெல்லாம் கொடுக்குற?
அ.
அவன் அமெரிக்காக்கார மூச்சு விட்டானா நிறுத்திடுவான்.
கொரோனாவுல சாவறானோ இல்லையோ, இந்த மருந்துல செத்தவன் நெறைய பேரு.
ஆஹ் அ- அ- அதுதான் அது அவன் புரிஞ்சுக்கிட்டான். அதை யார் புரிஞ்சுக்கிட்டா?
இந்த மருந்து மருந்து சேரு
அமெரிக்காக்காரன் புரிஞ்சுட்டு இந்த அமெரிக்கா ம்
மருந்து சேராத செத்துப்புட்டான் நெறைய பேரு.
அதனால அமெரிக்காக்காரன் என்ன பண்றான்னா, உலக சுகாதாரத்தை மிரட்டுறான். பாரு, நீ உலக சுகாதார மையம் வந்து நீ மிரட்டாத, நீ வந்து உன்ற கணக்கே தப்பு, அதனால நீ பேசாம இரு, எங்களையெல்லாம் வலியுறுத்தாதேன்ட்டான். அமெரிக்காரன் ஊசி போடுன்னு வலியுறுத்தாத, நீ கம்முனுட்டான்.
அவ்வளோதான். அவன் சொன்னா சரி.
ஆமா ஆமா, அமெ அமெரிக்காரன் சொன்னா சரி சரி.
<chuckles>
அவன் என்ன பண்ணிட்டான், எதுக்கு வேணா இவன் கொடுக்குற சம்பளத்துல வந்து அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான்.
ம்.
இவன் இவன் தான் சம்பளம் கொடுக்கறத.
ஆமா. அமெரிக்காக்காரன்.
ஆமா, எல்லா காரருக்கும் அமெரிக்கா சம்பளம் கொடுக்கறதே.
<chuckles>
கம்முனு நீ நீ கம்முனு நீ பேசாம இரு.
நிறுத்துன்னா நிறுத்துன்னா நிறுத்துறான்.
ஆ, ஆ, சம்பளத்தை நிறுத்தி அவனு சொல்றான், நீ சம்பளத்தை நிறுத்திடுவாங்க, நீ ஒழுங்கா இரு.
ஆ இல்லன்னா சம்பளம் இல்ல.
சம்பளம் இல்லை அப்படிங்கிற. இப்ப எப்படி ஆஹ், ட்ரம்ப் என்ன சொல்றான் பாரு, வியாபாரத்தை நிறுத்திடுவேன், ரெண்டு பேரும் சண்டை போட நிறுத்தலைன்னா வியாபாரத்தை நிறுத்திடுவாங்க. உடனே நிறுத்திட்டாங்க. அட சாமி,
நிறுத்தணும்னா ரெண்டு குரங்கும் நின்னு போச்சு இப்ப.
கே- இவ ஆ ஊனுதான் காப்பாத்திருவேன், அதை புடிச்சிருவேன் இதை புடிச்சிருவேன்னா, இந்த ந- நான் அப்படியே வர்றான். நான் அந்த நாலு பேர்த்த பிடிக்க முடியல பாருங்க. ஏன்னா நாலு பேர் என்னன்னா அது பதிலே இல்லை.
ம். அது ஏதோ ஒருத்தன் செத்துப்புட்டாங்கிறான். இன்னும் மூணு பேர் இருக்கிறான்.
அதுல போய் அதுல அதுல போய் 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 அவன் ஒன்பது இடத்த, அதுவும் போய் அஹ், ஒன்பது இடத்த போட்டாங்கிறத தான்.
அது அது அதுவும் பொய்.
ஒன்பது இடத்துல போட்டீங்க, அந்த ஒன்பது இடத்துல அந்த நாலு பேர் இருந்தாங்களா? அது இல்ல. இந்த நாலு பேர் என்னாச்சுன்னு பதிலே இல்லை.
வேற ஆளுகள்லாம் கொன்னுபுட்டான்.
வேற ஆளை கொண்டிருக்கணும் தவிர நீ சம்மந்தப்பட்ட ஆளை கொல்லல.
நூறு பேரு வேற ஆளு செத்துருக்கிறான். வேற தீவிரவாதி.
அது ரைட் தான். நீ இந்த நேரடியா சுட்டனை வந்து பிடிக்கவே இல்லை, முடியல. இது என்னமோ ரகசியம் நடந்து போச்சு. இது நடந்து வேற போயிருக்கிறான் அவன்.
எங்க அவன் நடந்து போய்
நட இப்ப சொல்றானுங்க. இப்ப வந்து ஆ, நடந்து போய் அவன் எதையோ நான் அவன் பாகிஸ்தான்ல போய் பூந்துக்கிட்டான். பாகிஸ்தான்ல தான் வந்திருக்கிறான், பாகிஸ்தான்ல தான் பூந்துருக்கான், பாகிஸ்தான்ல தான் வந்திருக்கிறான்.
பூந்துக்கிட்டான். அவனுக்கு பாதுகாப்புக்கு எவ்வளோ பெரிய இடத்துல போயிருப்பான். மிலிட்ரியில கூட போயிருப்பான்.
இது வரைக்கும் கண்டுபிடிக்க இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபது நாள் ஆகி போச்சு. அவன் எங்க இருக்கா என்னன்னு யாருக்கு கேட்ட செ- செயற்கைக்கோள்ல கண்டுபிடிக்கணும். எங்க போய் செயற்கைக்கோளை கண்டுபிடிக்க போறீங்க? ஆ?
ஒண்ணும் பண்ண முடியல.
அது வந்து இவங்க பண்ணாங்க, ரொம்ப தெளிவா பண்ணாங்க. அஹ் அமெரிக்காக்காரன் ரொம்ப தெளிவா பண்ணான். அமெரிக்காக்காரன் சத்தம் இல்லாம நீ சொல்லாம போய் அடிக்க வேண்டியதானே? தீவிரவாதி கொ- தீவிரவாதி சொல்ல போறவனு எதுக்கு சொல்லிட்டு இருக்கிற நீ?
ஆ.
திருடனை பிடிக்க போறனுக்கு வந்து நீ எதுக்கு சொல்லிட்டு போற?
அ.
இப்ப திருடன் வந்து
எப்படியும் எங்கேயாவது இருப்பான். ம்.
திருடனுக்கு எதுக்கு விளம்பரம் பண்ணிட்டு போற? நீ சொல்ல போறது நீ வந்து போர் புரியுதா இருந்தா சரி சொல்லலாம். நீ திருடனை பிடிக்க போறதுக்கு எதுக்கு சொல்லிட்டு இருக்கிற? போலீஸ் வந்து எங்கேயாவது மறைஞ்சிருக்கானா யாருக்கு பப்ளிக்ல பேச மாட்டாங்க. கரெக்டா ரவுண்ட் அப் பண்ணி புடிச்சு கிடிச்சு அஹ், கை விலங்கு போட்டதுக்கு அப்புறம் பேசுவான். நீ பப்ளிக் பண்றதுன்னு அவன் அப்புறம் அவன் கையில செல்போனை வச்சு கண்டுபிடிச்சிக்கிறான். ஓ ஆள் வர்றாங்களா ஓடிட்டே இருப்பான் அவன். ம். அப்ப தப்பிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பண்றானுங்க. தப்பிக்க வைக்கிறதுக்கு தான்.
இந்த வேல.
அவன் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவனுங்களே ஆளை வச்சு பண்ணா பண்ணிருக்கலாம், இவங்களே ஆளை வச்சு ஏதாவது பண்ணிருக்கலாம். பண்ணிட்டு நீ தப்பிச்சு போயிரு, நாங்க வந்து வேற பக்கம் நட நடவடிக்கை என்னமோ தப்பு நடந்திருக்குது, என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது நமக்கு என்ன நடக்குதுன்னு. இது போ- ஆமா இது ஆமா இது போர் கிடையாது, சும்மா போய் தாக்குதல் தான்.
தெரியல, தெரியல.
இவன் தான் கதை விடுறான், போர் போர் என்ன போர்? ம். எல்லாம் நடந்து போச்சு. ஆகையினால ஆகையினால நம்ம வந்து மனித மாண்பு இங்க இல்லாம போகுது. அதான் விஷயமே. அப்புறம் அஹ், அதனால இந்த சளி சளி பத்தி பேசுறப்போ, சளி என்பது சுத்த ரத்தத்தில் கிருமிகள் வாழாது. திருப்பி திருப்பி நம்ம அதை தான் பண்ணணும். அப்ப நம்ம ஒவ்வொரு முறையுமே முடிஞ்ச அளவுக்கு என்ன சொல்றாருன்னா, டாக்டர் அர்னால்ட் டாக்டர் சொல்றாரு, நீங்க நீண்ட நாள் ஃபாஸ்டிங்ல தேவையில்லை. ஆரம்ப கால நான் சொல்றது வேறங்க, வெங்கடேசன் சொல்றது வேற, அர்னால்ட் எக்ரட் சொல்றது என்பது வேற.
ம்.
அகரடே அர்னால்ட் எக்ரட் ஆரம்ப கால மக்களுக்கு அஹ், மூணு நாளே போதுங்கிறாரு, நாற்பது நாள் முப்பது நாள் தேவையில்லைங்கிற. ஆனால் அஹ், வெங்கடேசன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நன்கு முன்னேறிய உடல், அந்த யோகி உடல் ஒன்று இருக்கு இல்லையா, அங்கதான் நீர் பயிற்சி வருது.
ம்.
நீண்ட காலம், அதாவது கண்டினியூஸ் வாட்டர் ஃபாஸ்டிங் எப்போ வருதுன்னா, அஹ் அந்த உடம்பு நடுநடி பெற்ற உடம்புக்கு அப்புறம் சராசரி வேலை செய்து சிறுநீர் மடம் சிறுநீர் மடம் நின்று ரத்த சுத்தமாகி ரத்தம்ல சுத்தமானதுக்கு அப்புறம் தான் எந்த வேலையும் செய்ய, வயிற்றுக்கு எந்த வேலையும் கொடுப்பா கொடுக்காமல் இருத்தல், அவ்வளவுதான். சாப் வ- வயிற்றுக்கு எந்த வேலையும் இல்லை, சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறது, அவ்வளவுதான். அப்பதான் நிறுத்துறோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறது. எது?
அப்படி நீ போடுறதா இருந்தா அப்படி சுவிட்ச் ஆஃப் பண்ணு. வணக்கம். ம். ஆகையினால நாம் அந்த அஹ், அஹ், வணக்கம் செந்தில், எங்கிருந்து பேசுறீங்க செந்திலா? அஹ், வணக்கம் செந்தில், எங்கிருந்து பேசுறீங்க? எந்த செந்தில்? வர செந்தில் யாரோ வந்திருக்காங்க. சரி, வணக்கம் செந்தில், எங்கிருந்து பேசுறீங்க?
ஸ்பீக்கர் ஆஃப்ல இருக்கு.
ஸ்பீக்கர் ஆப்பா ஸ்பீக்கர். நாங்க பேசுறது நான் பேசுறது கேக்குங்களா செந்தில்?
ஆஃப்ல இருக்கு.
செந்தில்னு பேர் வருது.
ஸ்பீக்கர் ஆன் பண்ணாதான் கேட்கும்.
கீழே பாருங்க, கீழே பாருங்க, கீழே ஒலிபெருக்கி இருக்கும் பாருங்க. அது ஸ்பீக்கர் மாதிரி ஒரு மைக்கு மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்க, அதை தொடுங்க. தொட்டு பேசுங்க. நீங்க யார் என்னன்னு சொல்லுங்க ஒரு நிமிஷம்.
அந்த மைக்கை தொடணும்.
சரி, இப்ப நாம இதுக்கு சரி அது தெரியல, ஆ, வேணும் அப்படி. சரி, இப்ப நம்ம திருப்பி ஆமா தெரியல.
தெரியல.
அது என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, நீண்ட காலத்தை நீண்ட காலம் அது எப்ப சரி பார்க்கிற வெங்கடேஷ் என்ன சொல்றாருன்னா, சரி பார்க்கறதுக்கு மட்டுமே தான் நன்கு சுத்தமாகி இப்ப எவரு அறுபத்தி தொண்ணூத்தி மூணு கிலோ எடையிலிருந்து அறுபத்தி மூணு கிலோ எடை வந்துட்டார்ல, அதுதான் உலக சாதனை. அதான் அவர் கண்டுபிடிச்சது. சுத்தமான உடலுங்கிறது அஹ், இளைக்காதுன்னு அர்த்தம். அந்த இளைக்காது வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க மௌனம், மௌன விரதம். மௌனம்னா வாயில் எதையும் போடாம இருக்கிறது, பேசுறதோ அஹ், பண்றதோ எதுவும் இல்லை, அவ்வளவுதான். யோகிகள் யோகிகள் குகையில் இருந்தாங்கன்னா அவங்க மௌன விரதம் தான். மௌன விரதம் வாயை மூடிக்குவாங்க. வாய் மூடிட்ட அப்புறம் எதுவும் இருக்காது இல்லையா? மௌன விரதம்னா ரெண்டு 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 அர்த்தம் இருக்கு. ஒண்ணு பேசாம இருத்தல், இன்னொன்னு வாயை திறந்து உணவு எதுவும் போடாம இருத்தல். ஆனால் கெட்டுப்போன ரத்தத்தை கெட்டுப்போன உடம்புக்கு அஹ், கெட்டுப்போன ரத்தத்துக்கு சுத்தப்படுத்தாம வாயை மூடக்கூடாது. அதுலதான் சாகிறது. நீ தேங்காய் தின்னாலும் சுத்தப்படுத்தான் தீரணும், நீ பழம் சாப்பிட்டாலும் சுத்தப்படுத்தான் தீரணும். என்னது?
பழம் சாப்பிட்டாலும் உணவு பாதை சுத்தம் ஆகணும்.
ஆஹ் ரத்தம் சுத்தமாகணும். ரத்தம் ரத்தம் ரத்தம்.
ம், ரத்தம் சுத்தம் ஆகணும்.
ம். நான் அந்த இந்த பழத்துல இருக்கிற நச்சு பொருட்கள் பாஸ்பரஸ் பொட்டாசியம் சோடியம் இருக்கு இல்லையா? Phosphorus potassium sodium, phosphorus potassium sodium calcium மெக்னீசியம்னு அது ஏகப்பட்ட உப்பு இருக்குது. அந்த உப்பெல்லாம் போய் ரத்தத்துல ஒ- உ- அஹ் ரத்தத்தை வந்து விஷமா மாத்தும்.
அவன் மைக் ஆன் பண்ணாத பேசிக்கிட்டு இருக்காரு.
ஏதோ தகவல் கொடுக்காரு என்னவோ நான் கவனிச்சுட்டே இருக்கேன். ரிசீவ்டு your என்னமோ கவனிக்கிறேன், என்னமோ தகவல் அனுப்புறாரு. ம்.
அதான் மைக் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாரு, அப்புறம் எங்க கேட்கும்?
ம். அது யாருன்னே தெரியல. எத்தனை செந்தில்ங்கிறது நிறைய செந்தில் இருக்கு.
ஆன் பண்ண மைக் ஆன் பண்ண தெரியல.
சரிங்க ஐயா. இவர் என்ன சொல்றாரு கேட்டா, அப்படின்னா நாம் இந்த கொரோனா இந்த சளி ப- சளி தொற்று நோய்க்கு நான் சுருக்கமா வரலாறு சொல்றேன். அஹ் சளி தொற்று நோய் பத்தி யாரும் கவலைப்பட தேவையில்லை. சளி தொற்று நோய் வந்துட்டாவே நீங்க ரெண்டே ரெண்டு வேலை செய்யணும். ஒண்ணு ஒண்ணு வந்து தூய்மையான தண்ணீரும் வேக வைத்த காய்கறி தான். தூய்மையான தண்ணீர் சாப்பிட்டு வேக வைத்த காய்கறி வந்து ரெண்டு வேளை சாப்பிட்டா போதும். ஒரு பதினோரு மணிக்கு இவ்வளோ காய்கறியும் சாயங்காலம் இவ்வளோ ஒரு காய்கறியும் சாப்பிட்டா வந்தோம்னா அந்த சளி தொற்று நோய் வராது. ஒரு பத்து நாள் செய்யணும். அது பத்து நாள் செஞ்சிட்டோம்னா அது ரத்தம் ரொம்ப சுத்தமாயிரும், குடலும் சுத்தமாயிரும். அஹ் அதிகபட்சமா காத்துல வ- ரத்தத்து ரத்தத்துல வந்து அஹ் அதிகமான நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் ரெண்டு ஏறி நிற்கும். நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் ஏறிட்டாவே நைட்ரிக் ஆக்சைடுன்னு பேரு. நைட்ரிக் ஆக்சைடு நைட்ரே நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாக இருக்க வேண்டும்ங்கிறதா வந்து அஹ், நோபல் பரிசு விஞ்ஞானியுடைய தத்துவம். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல என்ன சொல்றாருன்னா, உங்க உடம்புல நைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் அதிகமா இருக்கணுங்கிறாரு. அதுக்கு வந்து அந்த அஹ், காய்கறியும் ஃப்ரூட்ஸும் சாப்பிட சொல்றாரு. நமக்கு ரொம்ப மலிவானது காய்கறி தான். ஆக நம்ம காய்கறியை வாங்கி சாப்பிட்டுக்கணும். எந்த நோயா இருந்தாலும் தூக்கி ஓரமா வச்சுக்கிட்டு அஹ், சளி பிடிச்சவங்க பய பயப்பட தேவையில்லை. சளி வந்துட்டா, சளி வந்தாவ காய்ச்சல் வந்து எது புற்றுநோய் வந்து எது வந்தாலும் சரி. இப்ப சளியை பத்தி பேசுவோம். ரத்தம் கெட்டு போயிட்டா வருது. ஆனா ரத்தத்துல எதிர்பார்க்கல வரணும்னா ஒரே வழி தண்ணீரும் காய்கறியும் தான். தண்ணீரும் காய்கறி சாப்பிட்டு நீங்க எதிர்பார்த்தல வளர்த்துக் கொள்ளலாம். நீங்க பத்து நாள் செஞ்சா போதும், அதுக்கப்புறம் என்ன வரவே வராது. அதுக்கப்புறம் நீங்க விரும்புனா அப்பப்ப அவப்போ என்ன பண்ணுவீங்க, எப்பப்ப உங்களுக்கு உடம்பே கெட்டு போகுதுன்னு தெரியுதோ உடம்பே காட்டி கொடுத்துரும். காய்ச்சல் வரும், தலைவலி வரும், அஹ் ச- சக்கரை நோய் வரும், மூட்டு வலி, எல்லா நோயும் வரும். இதெல்லாமே உங்களுடைய மாவு சத்து தான் காரணம். மாவு சத்து தான் வந்து அஹ், ரத்தத்தை பிசு பிசு பார்க்கும். ரத்தத்தை பிசு பிசு பாயிடுச்சுன்னா கிருமிகள் வளர ஆரம்பிச்சிடும். அப்ப நுரையீரல் பாதையில அடைச்சிரும். நுரையீரல் பாதையே அடைச்சு போயிடும். நீங்க பிசு பிசுப்பு தின்னுட்டே இருந்தீங்கன்னா பிசு பிசுப்பு ஏறி ஏறி நுரையீரல் பூரா அடைச்சிரும். அதை புரிஞ்சுட்டு நல்லா செய்யுங்க. மீண்டும் நம்ம அடுத்த தடவை பேசுவோம்.